ஸ்ரீலக்ஷ்மி பேக்கரியன் ஸ்வீட்ஸ் டீ காபி பாதம் பால் சேத்துப்பெட்டு ஸ்ரீ ஜுவல்லரி சேத்துப்பட்டு இந்திரவணம் பச்சை அம்மன் பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவணம் பச்சையம்மன் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு நேற்று இரவு நடைபெற்றது காலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பச்சையம்மனை கோவில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா தொடங்கியது அப்போது அம்மனுக்கு உகந்த பக்தி பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடந்தது தொடர்ந்து பச்சையம்மன் கோயிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் இதில் சேத்துப்பட்டு வேலூர் ஆரணி போளூர் செஞ்சு உள்ளிட்ட நகரங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேத்தி செலுத்தி வழிபட்டனர் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோவில் அறங்காவலர் குழுவினர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் செய்தனர் হারাও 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 হে হরি मरी धूपो की हम की आके मारो धूपो की हम की आके லக்ஷ்மி பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ் டீ காபி பாதாம் பால் சேர்த்துப்பெட்டு ஸ்ரீ ஜுவல்லரி சேர்த்துப்பெட்டு